ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் கொல்லியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக நாத்தங்காய் எல்லாம் வச்சுக்கிது. வாங்க எல்லாத்தையும் பறித்து நாட்டு எப்படி இருக்குன்றத சொல்கிறோம். அது முதல்ல ஒரு நீட்டாக குச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா பழம் ஃபுல்லாக ஹைட்டில் தான் இருக்குது, பிஞ்சு தான். இதை பாருங்க எவ்வளோ பிஞ்சு வச்சுக்குது
பைத்தம் இது அப்படியே பைத்தங்க பிடிக்கலாம்.
பாருங்க.
பைத்தங்க
கீழே இருந்தால் எல்லாரும் பறிச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கோல் ரெடி பண்ணி பெருசாக மேலே இருக்கிற பெருசுலாம் பறிக்கலாம். நல்லா தடியாக ஒரு குச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் நீட்டாக ஒரு கோல் வேணும், அது எடுத்தாச்சு. இந்த கோல் இந்த குச்சி வச்சு கட்டணும். வாழை மரத்துல இருந்து கவுரு எடுத்துக்கணும், போட்டு கட்டிடலாம்.
ஹாய் ஹாய்.
ஏன்னா நம்ம ஊறாம கட்டிக்கணும்.
எங்க சாமி? வரக்கூடாது, போ, அப்படியே போ.
கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. கட்டியாச்சு.
மாமா மாமா
ஒரு காயை பறிச்சு சாப்பிடணும்.
சாரி மாமா அப்பா
நல்ல பழமாக பார்த்து பறிக்கலாம். பழம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹைட்டில் தான் இருக்கு.
இல்ல கேட் கேட்டு இந்த பக்கம் வா, இப்படி.
மாட்டியாச்சு பார்த்தீங்கன்னா ஆ உழுந்துச்சு காய்ஸ். இதோ பாருங்க, அங்கே உரிச்சு எப்படி டேஸ்ட் இருக்கு பாருங்க. நல்லா பத பத பதன்னு உரியுது. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்களும் ஒரு சாத்துக்குடி செடி வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது அதுவும் இல்லாமல் உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏய், எனக்கெல்லாம் பயம் வேணுமா? ஓடியாங்க, வா வா வா, சீக்கிரமா வாங்க எல்லாம்.
நான் தான் வரமாட்டேன். அதுக்கப்புறம் விட மாட்டேன்.
செட்டிலி செட்டிலி புண்ணு விட்டாங்க. இந்த சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா. ம் டி ம் சாப்பிட்டு பாரு. நான் எப்படி இது அக்கா? சாப்பிடு சாப்பிடு.
மாமா சொல்ல இது மாதிரி உங்களுக்கு என்ஜாய் பண்ணிட்டா இனிமே பிடிச்சிருந்தா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், நீங்களும் இது மாதிரி இயற்கையாக இருந்துச்சுன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் கொல்லியெல்லாம் போய் பாருங்க, ஜாலியாக இருக்கும்.